டியர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா குணா கேவ்க்கு வந்திருக்கோம். வாங்க உள்ளே போகலாம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கொடைக்கானலில் குணா கேவுக்கும் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா மரம்லாம் பெருசு பெருசாக இருக்குது. அதோட அந்த மரத்தோட வேர்கள்லாம் நிறையா பெருசாக இருக்குது, நிறையா இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இங்கே நிறைய பேர் ஃபோட்டோ ஷூட்லாம் எடுக்கிறாங்க பாருங்கள். இதெல்லாம் இங்கே என்ன ஸ்பெஷல்னாவே இந்த ரூட் தாங்க. அழகாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரக்சரே இல்லாத.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், இதான் குணா குகை. இங்கே பார்த்தீங்கன்னா சுற்றிரும் கம்பி வேலி கட்டியிருக்காங்க, யாரும் தவறி விழக்கூடாதுன்ட்டு. பாருங்கள்.
உண்டான காயமெங்கும் தன்னாலே மாறிப் போன மாயம் என்ன பொன்மானே பொன்மானே. என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும் உந்தன் மேனி தாங்காது செந்தேனே. எந்தன் காதல் என்னவென்று சொல்லாமல் ஏங்க ஏங்க அழுகை வந்தது. எந்தன் சோகம் உன்னை தாக்கும் என்றெண்ணும் போது வந்த அழுகை நின்றது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா குணா கேவோட ஃபுல் வியூ பாயிண்ட்டு காட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க. அடுத்த வீடியோ நாங்கள் போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.